நண்பர்களே, ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையான சஹாபி மரம் நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் அதிசய வரலாறு. இஸ்லாமிய வரலாற்றின் ஆழத்தில் மறைந்து கிடக்கும் ஒரு அதிசய நிழல். சுமார் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையான சஹாபி மரம் நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் வாழ்ந்த காலத்தை கண்டதாக நம்பப்படும் ஒரு புனித சின்னம். இன்று நாம் அந்த மரத்தின் வரலாற்றையும் அதில் மறைந்திருக்கும் அதிசயங்களையும் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த மரம் எங்கே உள்ளது? ஜோர்டானின் ஊட்கும் ஆகிய பாலைவனப் பகுதிகளில் மணல் மலைகளின் நடுவில் மறைந்திருக்கும் ஒரு பசுமை ஓய்விடம் போல இந்த மரம் நிற்கிறது. சுற்றிலும் வறட்சியும் வெயிலும் இருக்கும் இடத்தில் இந்த ஒரு மரம் மட்டும் இவ்வளவு நூற்றாண்டுகள் பசுமையாக இருப்பது இதுவரை விஞ்ஞானிகளுக்கும் வரலாற்றாளர்களுக்கும் ஒரு புதிராகவே உள்ளது. ஏன் இதை சஹாபி மரம் என்று அழைக்கிறார்கள்? இஸ்லாமிய வரலாற்று நூல்களின்படி நபி அவர்கள் இளமையில் ஷாமுக்கு ஒரு வர்த்தக பயணத்தில் சென்றபோது இவ்வருகிலேயே ஓய்வு எடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் மரத்தின் நிழலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்தார். அந்த நிழல் அவரை முழுமையாக காத்தது. இதை கவனித்த ஒரு கிறிஸ்தவ துறவி, பஹீரா, உலக நபி வருவார் என முன்பே தெரிந்திருந்த அடையாளங்களை முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காண்கிறார். இந்த வரலாற்று சம்பவம்தான் இந்த மரத்தை சஹாபி மரம் அல்லது நபியின் தோழன் என மக்கள் அழைக்க காரணமாக உள்ளது. இந்த மரத்தின் அதிசயங்கள் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளாக இன்னும் உயிருடன் இருப்பது, கடும் பாலைவன சூழல் இருந்தும் பசுமையாக வளரும் தன்மை, மரம் இருக்கும் பகுதி சுற்றிலும் பசுமை இல்லாதது, மரம் தனித்துவமாக காக்கப்பட்டது போல் இருப்பது, பல சுற்றுலா பயணிகள் இன்று இங்கு வந்து புனிதமான வரலாற்றை நினைவு கூர்ந்து செல்லுகிறார்கள். இன்றைக்கு இந்த மரம் எப்படி பாதுகாக்கப்படுகிறது? ஜோர்டான் அரசு மற்றும் பல வரலாற்று அமைப்புகள் இந்த மரத்தை பாதுகாக்க இரும்பு வேலிகள் அமைத்து எவரும் பாதிக்காதபடி கண்காணிப்பு செய்து வருகிறது. இந்த மரம் இன்று நபி அவர்களின் வரலாற்றை நினைவூட்டும் ஒரு உயிர் நினைவு சின்னமாக திகழ்கிறது. நானூறு நூறு ஆண்டுகள் பழமையான இந்த சஹாபி மரம் ஒரு சாதாரண மரம் மட்டுமல்ல. இஸ்லாமிய வரலாறு, நம்பிக்கை, அல்லாஹ்வின் அடையாளங்கள், நபி அவர்களின் வாழ்க்கை இவைகளை மறக்காமல் நமக்கு சொல்லித்தரும் ஒரு அமைதியான சாட்சி. இந்த புனித மரத்தின் வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றும் இத்தகைய இஸ்லாமிய வரலாற்று பயணங்களை அறிய விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.